இந்த அஞ்சலி இருந்துட்டு இவ்வளோ சீக்கிரம் வந்து இப்போ இப்படி வசமா சிக்கிவா அப்படின்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் நம்ம வசந்தா இருந்தாலும் சரி, அதே மாதிரி நம்ம லட்சுமியா இருந்தாலும் சரி, ரெண்டு பேருமே வந்து இப்போ என்ன நினைச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இவங்க சொல்றது வந்து உண்மைதான் போல அப்படின்ற மாதிரி நினைச்சது மட்டும் இல்லாமல் அதை வந்து இப்போ அவங்க கொஞ்சம் கூட அலசணும் ஆராயணும்னு சொல்லிட்டு வந்து நினைக்கவே இல்லை. அதாவது தன்னோட அண்ணன் வந்து இப்போ இப்போ பாத்ரூம்ல வழுக்கி விழுந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம லட்சுமியும் நினைச்சிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி தன்னோட மாமா வந்து இப்போ இப்போ பாத்ரூம்ல வழுக்கி விழுந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சு அமைதியாக வந்து இப்போ என்ன இருந்துட்டு இருந்தாங்க. சரி, இப்பெல்லாம் வந்து போயிட்டு இருக்க சமயத்தில் இதெல்லாம் வந்து இப்போ என்ன உண்மையா அப்படின்னு கேட்டால் எல்லாருக்குமே தெரியும் அது உண்மை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அதே சமயம் நம்ம இலக்கியா இருந்துட்டு இங்கே மா சென்ட்ரி கொடுத்து நம்ம இவங்களை வந்து இப்போ என்ன பார்த்து கதறி எழுதிட்டு அவங்க மாமாவை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து இப்போ என்ன விஷயத்தை வந்து இப்போ என்ன கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வெளியே கொண்டு வர ஆரம்பிச்சாங்க. ஏன்னா நம்ம இலக்கியாவுக்கு நல்லாவே தெரியும் அவங்க மாமா வந்து இப்போ என்ன அந்த மாதிரிலாம் வந்து வழுக்கி விழுந்திருக்க மாட்டாங்க அப்படின்றது எல்லாமே. ஆனால் அதே சமயம் இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல இப்போ இந்த அஞ்சல் இருந்துட்டு அப்படியே திரு திரு திருன்னு முழிக்கிறது எல்லாத்தையுமே வந்து இப்போ என்ன இப்போ நோட் பண்ண ஆரம்பிச்சுறாங்க. அதாவது எல்லாத்தையுமே வந்து இப்போ என்ன இப்போ கனெக்ட் பண்ணி இங்கே என்ன நடந்திருக்கும் அப்படின்றதுக்கு ஒரு கால்குலேஷனுக்கு வந்து இப்போ என்ன நம்ம இலக்கியாவே வராங்க. அப்படி என்னத்தை கால்குலேட் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தா, இந்த இடத்துல வந்து இப்போ என்ன இப்போ வந்து நம்ம இலக்கியா வந்துட்டு நல்லா யோசிச்சு பார்க்குறாங்க. மாமா வந்து இப்போ என்ன இப்போ வழுக்கி விழுந்ததாவே வச்சுக்கலாம். இன்னொரு ஆங்கிள் வந்து இப்போ என்ன யோசிச்சு பார்த்தா, இப்போ மாமா இருந்துட்டு இங்கே வந்து இப்போ என்ன அஞ்சலி இருக்கக்கூடாது அப்படி இப்படின்ற மாதிரி நிறைய விஷயத்த, அது மட்டும் இல்லாமல் நிறைய வந்து இப்போ என்ன சொன்னதுனால ஏன் வந்து இப்போ என்ன அஞ்சலியே கீழே தள்ளி இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்த யோசிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ அஞ்சலி தான் வந்து இப்போ என்ன அப்படி சொல்றா. ஆனால் அவங்க அம்மா வந்து இப்போ என்ன கொஞ்சம் திணறிக்கிட்டு இருக்காங்க. அதே சமயம் இப்போ நம்ம இல இலக்கியா இருந்துட்டு பயங்கர கோவப்பட்டது மட்டும் இல்லாமல் ஒரு கத்தியை வந்து இப்போ என்ன எடுத்துட்டு போயிட்டு நேராக வந்து இப்போ என்ன அஞ்சலியோட கழுத்துல வச்சு மிரட்ட ஆரம்பிச்சுறாங்க. ஒழுங்கா உண்மையை சொல்லு அஞ்சலி, நான் வந்து இப்போ என்ன சும்மா இருக்க மாட்டேன், நீ என்ன பண்ணி வச்சிருக்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து இப்போ என்ன என் மாமா வந்து அவரா வழுக்கி கீழே விழல, அதாவது பாத்ரூம்ல வழுக்கி விழுந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்போ என்ன சொல்றது எல்லாமே போய், நீ மட்டும் இப்போ உண்மையா சொல்லலைன்னு வையேன், கண்டிப்பா வந்து இப்போ என்ன உன் கழுத்தை அறுத்து கொன்னுட்டு நான் போயிட்டே இருப்பேன். ஏன்னா என் மாமாவுக்கு வந்து இப்போ என்ன இப்படி ஆனதுலேருந்து நான் செம்ம கோவத்துல வந்து இப்போ என்ன இருந்துட்டு இருக்கேன். நீ உண்மையை மட்டும் சொல்லலை அப்படின்னா உன்னை வந்து சும்மா விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து இப்போ என்ன நம்ம சிந்தாமணி இருந்துட்டு பயங்கரமாக வந்து இப்போ என்ன பயந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி நம்ம இலக்கியாவோட அம்மா இருந்துட்டு, மாடி இலக்கியா அவள் வந்து இப்போ என்ன சொல்கிறது உண்மையாக தான் இருக்கும், இந்த மாதிரி விஷயத்தில் யாராச்சும் இப்படி பண்ணுவாங்களா, அது மட்டும் இல்லாமல் அஞ்சலியோட அப்பா அவர் அப்புறம் எப்படி வந்து இப்போ என்ன அவள் வந்து இந்த மாதிரி பண்ணியிருப்பா அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது கடைசியில் வந்து இப்போ என்ன இங்கே பாரு அஞ்சலி, உண்மையாக சொல்லலை அப்படின்னா நான் கழுத்தை அறுத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி லைட்டாக வந்து இப்போ என்ன சின்னதாக கழுத்துக்கிட்ட ஒரு கீரல வந்து இப்போ என்ன போட ஆரம்பிச்சுறாங்க. எங்கே தன்னோட கதையை முடிச்சிருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து பயந்துக்கிட்டு இலக்கியா நான் எல்லா உண்மையும் சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்போ என்ன கதறது மட்டும் இல்லாமல் அடுத்ததான் வந்து இப்போ என்ன இப்போ வந்து இந்த அஞ்சலி இருந்துட்டு எல்லாத்தையுமே வந்து சொல்றா. அதாவது நான் தான் வந்து இப்போ என்ன கீழ தள்ளி விட்டேன். என்ன இந்த வீட்டை விட்டு போக சொன்னாரு. அப்படி சொன்னா வந்து இப்போ என்ன நான் வந்து வேற என்ன பண்றது? அப்படி இப்படின்ற மாதிரி தான் தரப்புல வந்து நியாயம் இருக்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கா. ஆனா அது எல்லாத்தையும் கேட்டு இப்போ நம்ம இலக்கியா ஷாக் ஆகுறாங்களோ இல்லையோ, நம்ம அ இலக்கியாவோட அம்மா லட்சுமி வந்து இப்போ என்ன பயங்கர ஷாக் ஆயிடுறாங்க. ஏன்னா அஞ்சலி இப்படி பண்ணியிருக்க மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு முழுசா நம்புனாங்க. ஆனா பண்ணதே அஞ்சலி தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்ச உடனே அவங்களே வந்து இப்போ என்ன அடிச்சு கொன்றுவாங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.